ஒரு தனியார் பள்ளியில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகின்றன. A, B, C, D, E என்ற ஐந்து குழுவினர் ஒரு போட்டியில் பங்கு பெற்று விளையாடுகின்றனர். ஒவ்வொரு சுற்றிலும் ஒவ்வொரு குழுவினரும் பெற்ற மதிப்பெண்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. முதல் சுற்றுல ஒன்பது, பத்து, பதினைந்து, பனிரெண்டு, எட்டு. இரண்டாம் சுற்றுல முதல் போட்டியில முதலாம் சுற்றை விட ஆறு புள்ளிகள் அதிகமா பெற்று பதினைந்து பாயிண்ட்ல இருக்காங்க. அடுத்ததா எட்டு புள்ளிகள் அதிகமா பெற்று பதினெட்டு. அடுத்ததா ஆறு புள்ளிகள் அதிகமா பெற்று இருபத்தி ஒன்னு. அடுத்ததா நான்கு புள்ளிகள் அதிகமா பெற்று பதினாறு. அடுத்ததா ஒன்பது புள்ளிகள் அதிகமா பெற்று பதினேழு அப்படின்னு வச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் மூன்று மற்றும் நான்காம் சுற்றுகள்ல புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு. இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் சுற்றோட புள்ளிகள் ஏழு, பதினொன்னு, பதிமூணு, ஒன்பது, பதினாறு என மாற்றியமைக்கப்படுகின்றன. மேலே கொடுக்கப்பட்டிருக்க அட்டவணையில புள்ளிகள் எப்படி அதிகரிச்சதோ அதே மாதிரி தான் இந்த புள்ளிகளும் அதிகரிக்குது. அப்படி இருக்கும்போது மூன்றாவது சுற்றுல அவங்க பெற்ற புள்ளிகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட அட்டவணையில முதல் சுற்றுல ஒன்பது இருக்கு புள்ளிகள், அதுல இருந்து பதினொன்னு அதிகரிச்சு மூன்றாவது சுற்றுல இருபதா புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு. அப்ப இங்க முதல் சுற்றோட முதல் போட்டியோட புள்ளி ஏழு, அதுல இருந்து பதினொன்று அதிகரிச்சா பதினெட்டு கிடைக்கும். அதே மாதிரி முதல்ல கொடுத்திருக்க அட்டவணையில அடுத்ததா பத்து புள்ளிகள்ல இருந்து பதினைந்து அதிகரிச்சு மூன்றாவது சுற்றுல இருபத்தி ஐந்து புள்ளிகள்ல இருக்காங்க. அப்ப இங்க நமக்கு பதினொன்னுல இருந்து பதினைந்து அதிகரிச்சு இருபத்தி ஆறு வரணும். அதே மாதிரி முதல்ல கொடுத்திருக்க அட்டவணையில பதினைந்துல இருந்து பதினான்கு அதிகரிச்சு இருபத்தி ஒன்பது ஆயிருக்கு. அப்ப இங்க நமக்கு பதிமூன்றுல இருந்து பதினான்கு அதிகரிச்சு இருபத்தி ஏழு கிடைக்கும். அடுத்ததா பனிரெண்டுல இருந்து ஏழு அதிகரிச்சு பத்தொன்பது ஆயிருக்கு. அப்ப இங்க நமக்கு ஒன்பதுல இருந்து ஏழு அதிகரிச்சு பதினாறு ஆகணும். அடுத்ததா எட்டுல இருந்து பதினான்கு அதிகரிச்சு இருபத்தி ரெண்டாயிருக்கு. அப்ப பதினாறுல இருந்து பதினான்கு அதிகரிச்சு முப்பது கிடைக்கும். மூன்றாவது சுற்றுல அவங்க பெற்ற புதிய புள்ளிகள் பதினெட்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, பதினாறு, முப்பது. ஆப்ஷன் ஏழு இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.